வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்பகல் நாலு மணி நிலவரப்படி பதிவான வாக்குகளின் சதவீதம். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், கைது செய்யப்பட்ட ஆறு மாணவர்களுக்கும் விளக்கமறியல். யாழில் ஆயிரம் ரூபாவை தாண்டிய தக்காளி கேரட் விலைகள். இராணுவ நடவடிக்கைகளை விஸ்தரிக்கும் திட்டம் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் பிற்பகல் நாலு மணி வரையிலான நிலவரப்படி பதுளை மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் ஐம்பது சதவீத வாக்குகளும், பொலனறுவை மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும், அனுராதபுரம் மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், மன்னார் மாவட்டத்தில் எழுபது சதவீத வாக்குகளும், குருநாகல் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ரத்தினபுரி மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் அறுபத்தி எட்டு சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் கம்பகா மாவட்டத்தில் ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளும், கம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆறு மாணவர்களையும் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நாலு மாணவர்கள் கைதாகி விளக்கமறியலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி மரக்கறி சந்தைகளில் மரக்கறிகளின் விலை சடுதியாக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் ஒரு கிலோ கிராம் தக்காளி மற்றும் கேரட் என்பவன ஆயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கத்தரி அறுநூறு முதல் எண்ணூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பச்சை மிளகாய் மட்டும் இருநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஹமாஸுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை விஸ்தரிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரவை நேற்று இரவு கூடி இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. தொடர்ச்சியாக பல மாதங்களுக்கு தரைவழி தாக்குதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கு அமைச்சர்கள் ஏகமனதாக ஒப்புதல் அளித்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவை கைப்பற்றுவதும் கைப்பற்றிய பிரதேசங்களை கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருப்பதும் இந்த திட்டத்தில் உள்ளடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த செயல்பாட்டிற்கு அமைய இஸ்ரேலிய இராணுவம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் பல்லாயிரக்கணக்கான விசேட துணை படையணிகளும் நிரந்தர சேவைக்காக அழைக்கப்பட்டுள்ளன. மிகுதியாக உள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளை மீட்பதுடன் கமாஸை தோற்கடிக்கும் நோக்கத்துடன் தொடர்ச்சியாக அழுத்தங்களை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் சம்பந்தப்பட்ட பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொண்டதன் பின்னரே தாக்குதல் முன்னெடுக்கப்படலாம் என தகவல் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய அமைச்சரவை கொள்கை அளவில் தொண்டு நிறுவனங்களின் ஊடாக மனிதாபிமான உதவிகளை மீண்டும் வழங்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை கடந்த இரு மாதங்களாக இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்படும் முற்றுகையினை முடிவிற்கு கொண்டு வருவதன் அவசியம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தி வருகிறது. அதனை தவறும் பட்சத்தில் முற்றுகைக்கு உள்ளாகியுள்ள மக்கள் பாரிய உணவு பற்றாக்குறையினை எதிர்கொள்வர் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.